வருடத்தில் ஒருமுறை வரும் கந்தசஷ்டி விரதம் என்பது முருக பக்தர்களுக்கு மிகுந்த ஆன்மீக மகிழ்ச்சி தரும் ஒரு புனிதமான காலம். 6 நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து அர்ச்சனை செய்வது வழக்கம். விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட மனமார வழிபாடு செய்தாலே முருகனின் அருளை பெறலாம். இந்த 6 நாட்களில் ஒவ்வொரு நாளும் தனித்தனி பலன்களை தரும். அதில் 4ஆம் நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் முருகப்பெருமானுக்கு உரிய கிரகமான செவ்வாய் பகவானின் அருளை பெறும் சிறப்பான நாள் அது. செவ்வாய் பகவான் நம் தொழில், வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு போன்றவற்றில் முன்னேற்றம் தருபவர் என்பதால் இந்த நாளில் செய்யப்படும் முருக வழிபாடு தொழிலில் வளர்ச்சி பெறவும் வேலை கிடைக்கவும் மிகவும் உகந்ததாகும். இந்த ஆண்டில் கந்த சஷ்டி விரதத்தின் 4ஆம் நாள் அக்டோபர் 25ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது காலை 7:45 முதல் 8:45, 10:45 முதல் 11:45 அல்லது மாலை 5:30 முதல் 8:30 வரை வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு முன் சர்க்கோண கோலம் போட்டு ச ர வ ந என்று எழுதப்பட்ட இடங்களில் நெய் தீபம் ஏற்றி வடக்கு நோக்கி வைக்கவும். முருகனை மஞ்சள் நிற மலர்களால் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சனை செய்யவும். நெய்வேத்தியமாக கலவை சாதம் அல்லது சுவையான பச்சடி வகைகளை வைத்து அதோடு வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் போன்றவற்றையும் சமர்ப்பிக்கலாம். வீட்டில் முருக சிலை அல்லது வேல் இருந்தால் சந்தன அபிஷேகம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை தரும். அனைத்தையும் தயார் செய்த பின் கந்த சஷ்டி கவசத்தை 4 முறை பாராயணம் செய்யலாம். நேரமில்லை என்றால் குறைந்தது 4 முறை அதை கேட்டு மனதில் உறையச் செய்யவும். அதன் பிறகு ஓம் கம் சரவணபவ ஓம் என்ற மந்திரத்தை 308 முறை ஜபித்து மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். விரதம் இருப்பவர்கள் காலை மாலை இரு நேரங்களிலும் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்தால் இன்னும் சிறந்த பலன் கிடைக்கும். இப்படி செய்தால் முருகப்பெருமானின் அருளால் வேலை தேடுபவர்களுக்கு தகுந்த வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பணியிடத்தில் மதிப்பு, முன்னேற்றம் அனைத்தும் கிடைக்கும். கந்த சஷ்டி விரதம் முருக அருளால் குழந்தை பாக்கியம் முதல் வாழ்வில் தேவையான அனைத்து பலன்களையும் அளிக்கும். எனவே 4ஆம் நாள் அன்று இந்த முறையில் முருகனை மனமாற வழிபட்டு தொழிலும் வாழ்க்கையும் செழிக்க பிரார்த்திக்கலாம். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.